தெரியும், உங்களோட தம்பி எனக்கு தெரியும்.
சரி, நீ நீ பாட்டு போட்டாய்.
சரி, இப்ப மன்னிப்பு தானே கேட்கணும். சரி, ஓகே ஆஜியார், உங்களோட உம்மா உங்களோட உம்மா கான்ஃபரன்ஸ போடுறீங்களா?
நீ அந்த மதரசாலேருந்து விளங்கல.
உங்களோட உம்மா கான்ஃபரன்ஸ போடுறீங்களா?
இல்லை, உம்மா கான்ஃபரன்ஸில் போட தேவையில்ல. நீங்கள் பப்ளிக்காக ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டு நீங்கள் இப்படி தாய்க்கு ஏசினேன்.
அப்படியா?
ஓ எஸ், நீங்கள் பப்ளிக்காக தானே நீ வந்து சொல்லிக்கிற. இதுக்கு போகிற அவனோட தம்பி அவனோட தம்பி ட்ரக்ஸ் அடிச்சுட்டேன்னு உமாக்கு பேசின பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் இருங்களே, ஒரு செகண்ட் இருங்களே. இல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது யார். எங்களுக்கு இந்த சப்ஜெக்ட்
உங்களுக்கு தெரியாட்டி வராதீங்க இதுக்கு. நீங்கள் எல்லாத்தையும் விளங்கிட்டு வாங்க.
என்ன வராதீங்க நீங்க? விளங்க இல்ல.
உங்களுக்கு தெரியாட்டி இதுக்கு வராதீங்க. தெரியாம எப்படி வருவீங்க இதுக்கு?
இங்க வாங்கல, நீங்க வந்து கொஞ்சம்
நீங்க அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு இதுக்கு வரவான தூர ஹக்க பேசுறவர்னா வாங்க.
இல்ல.
எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லிக்கொள்ளவா? நான் இந்த மதரசால இருக்கிற வரைக்கும் உங்களை எல்லாத்துக்கும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. இதையும் நான் நல்லா சொல்லிக் கொள்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே. இந்த ஐஸ்லெப் ஆசிஃப் அஸ்லம் விறுவிறுப்பாக விரைஞ்சு கொண்டு கொழும்புக்கு போய் போட வேண்டிய கூத்தெல்லாம் போட்டுட்டு ரெண்டு நாள் களவாண்ட காசில் எடுத்து பொண்டாட்டி புள்ளிகளுக்கு தின்ன கொடுத்துட்டு அந்த ஹராத்தோலை சேர்த்து வச்சுட்டு இப்போ மீண்டும் மதரசாக்கு வந்திருக்கிறான் இவனுடைய நஜீஸ் பணங்களை சேகரிக்கிறதுக்காக. எனவே நஜீஸுடைய பணங்கள் இருக்கக்கூடியவங்க, வட்டி பணங்கள் இருக்கக்கூடியவங்க இந்த ஹராத்தில் பிறந்தவனுக்கு அவன் கேட்டது போல் அனுப்புங்க. இவனும் இவனோட சேர்ந்து இருக்கக்கூடியவங்களும் ஹராத்தை தின்னுட்டு எப்படியோ சாகட்டும், அது எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் நாங்கள் சொல்லி வந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த அநாத பிள்ளைகளுடைய மானபங்கப்படுத்துறதை நிறுத்து, வீணாக எங்களுடைய சமூகத்தை சீண்டி சீண்டி இளைஞர்களுடைய இரத்த கொதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி அவர்களை சூன் காட்டி உன்னுடைய சேனல் நடத்துவதை, இந்த கேவலம் கெட்ட பொழப்பை நீ உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே நேரத்தில் உன்னை எதிர்த்து உன்னை தவறை சுட்டிக்காட்டி யார் யாரெல்லாம் பதிவிடுகிறார்களோ அவர்களை மானபங்கப்படுத்தும் உன்னுடைய ஈனச் செயலை நிறுத்து. இதைத்தான் நாங்கள் கூறி வந்தோம். அதற்கு என்னுடைய தாயாரை இழுத்து நீ கேவலமாக பேசினாய். போதாத குறைக்கின்று நாங்கள் தலைமையாக நினைக்கும், கண்ணியமாக நினைக்கும் ஜம்மியத்துல் உலமா முஸ்லிம் கலாச்சார அமைச்சுகளுக்கே நீ சவால் விட்டு கொண்டு அந்த மதரசாவில் இருந்து கொண்டு நீ பெரிய புடுங்கியாக காய்ச்சி கொண்டு திரிகிறாய்.
அது ஜாமியத்துல் உலமாவா இருக்கலாம், சூரா கவுன்சிலாக இருக்கலாம், முஸ்லிம் கவுன்சிலாக இருக்கலாம். எங்களுக்கு எதிர்ப்பா இருக்கிறவங்களுக்கு நான் இந்த வாய்ஸ் கட்டை இந்த மேனேஜ்மெண்ட்ல இருந்து நான் பேசுறேன். குறுகிய காலத்துல சமூக வலைத்தளங்கள சில நயவஞ்சகர்கள், சில முனாஃபிக்கள் என்று சொல்லலாம். இந்த முனாஃபிக்கள் வந்து படம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. படம் எப்படி என்றா வந்து இந்த பூச்சாண்டி காட்டுவாங்க தானே, இந்த பூச்சாண்டி காட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ரவுலத்துல் உலமாவையும் ஆசிப் அஸ்லாமையும் பயம் காட்டலாம், இந்த ஊர் மக்களையும் பயம் காட்டலாம்.
அடே அறிவு கெட்ட முட்டாள், நாங்க எங்கடா படம் காட்டினோம்? அல்லாட கிருபையால நீ போடுற நாடகம் உன்னுடைய படத்தை தான் மக்களுக்கு அம்பலப்படுத்தினோம். நீ காலாகாலமா ஐஸ் அடிச்சு கொண்டு மக்களோட எப்படி பேசுறாய், கதைக்கிறாய், எப்படியான ஒரு கேவலம் கெட்ட உன்னுடைய முகத்தை காண்பிக்கிறாய். இங்கே வந்து மதரசாவில் நடித்து நாடகமாடி உனக்கு வட்டி பணத்தை தந்தாலும் சரி, உனக்கு களவெடுத்த பணத்தை தந்தாலும் சரி, ஹராத்தை தந்தாலும் சரி, உன்னுடைய வகுத்த நிறைச்சா உனக்கு போதும். இந்த பிள்ளைகளுடைய முகத்தை காட்டி மானபங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, அரை நிர்வாணமாக காட்டினாலும் பரவாயில்ல, உனக்கும் உன்னுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் காசு வந்தா போதும். இந்த நிலைமை தான் பிழை என்பதை தான் மக்களுக்கு நாங்கள் உணர்த்தினோம். அதை பா அதை சொன்னால், அதை எடுத்து காட்டினால் உனக்கு அது படமாக தோன்றுகிறதா? உனக்கு படமாக தோன்றியது மக்களுக்கு படமாக தோன்றவில்லை. மக்களுக்கு வந்து அது உண்மையாக புலப்பட்டிக்குது. அதனால தான் இன்றைக்கு பூகம்பம் வெடித்து உன்னுடைய ஊருக்கு நீ நேத்து வந்து இறங்கிய ஸ்டோரியை நாங்க கேட்டோம், நல்ல காது குளிர கேட்டோம். மதி மடிகை மிதியாலையில் இறங்க வேண்டிய நீ பண்டார கோசுவத்தையில போய் இறங்கி அங்கிருந்து த்ரீவில் பிடிச்சி பின்பக்க வழியால வந்து தானே மதரசாக்குள்ளே சேர்ந்தாய். அந்த அந்த உன்னுடைய கேவலம் கெட்ட உன்னுடைய அந்த கைப்புள்ள தனத்தை நல்லா எங்களுக்கு விளங்கிட்டு.
அதுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லிக்கொள்ளவா, நான் இந்த மதரசால இருக்கிற வரைக்கும் உங்களை எல்லாத்துக்கும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. இதையும் நான் நல்லா சொல்லிக் கொள்றேன்.
அடே அறிவு கெட்ட முட்டாள், உன்னை மூஞ்சில ஈக்கிறதே ஒரு நாலு முடி. இந்த முடியை புடுங்குறது எங்களுக்கு ஒரு வேலையா? எங்களுக்கு தேவையே இல்லை. இந்த அருவருப்பான உன்ட மூஞ்சில வந்து இந்த முடி ஈக்கிற நாலு முடியால தான் உன்னை மூஞ்சி ஒரு பார்க்கறதுக்கு மாதிரி இருக்குது. அந்த முடிகளை பிடுங்கினா பார்க்க அருவருப்பாய்க்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை உனக்கு தேவைன்னு சொன்னால் அந்த ஊர் மக்கள் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவாங்க. கொஞ்சம் பொறுமையாயிரி, உன்னை முடிகளை பிடுங்குவாங்க, கொஞ்சம் பொறுமையாயிரி.
நான் ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்து இந்த டேபிள்ல இருந்து இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன். ஏண்ட மரணம் அது நிச்சயம். அல்லாஹ்வுடைய படைப்புல அனைத்து படைப்பும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாகதிர்ல நான் இங்க இருக்கணும் என்று எழுதி இருந்தா அதை யாராலையும் தடுக்க இயலாது. அல்லாஹ்வுடைய கலாகதிர்ல நான் இங்க இருந்து போகணும், என் ஆயுள் முடிஞ்சா இருந்தா அதையும் யாராலையும் கூட்டவும் இயலாது. அல்ஹம்துலில்லாஹ். அதை விட்டு போட்டு நீங்க எல்லாரும் இந்த படம் காற்றி, நாங்க முஸ்லிம் கவுன்சிலுக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறோம், நாங்க ஜாமியத்துல் உலமாக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறோம், நாங்க சிஐடிக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறோம், நாங்க எஃப்சிஐடிக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறோம். நீங்க இந்த படம் காட்டி பூச்சாண்டி காட்ட வேணாம்.
அடே கேவலம் கெட்ட பிறவியே, யாருடா படம் காட்டுறது? நீ தாண்டா படம் காட்டி கொண்டு கோமாளி மாறி வேஷம் போட்டு கொண்டிருக்கிறாய். நீ எப்படிப்பட்ட நடிப்புக்காரன், படம் காட்டுறவன் என்றதை நீ கண்கூடாக காட்டி கொண்டிருக்கிறாய். இதை உலகத்துக்கு நான் உடனே தான் தெரிவிப்பேன். ஆனால் அதில் இன்னும் சில ஹாஜிமார்கள் சம்பந்தப்பட்டாங்க. நீ யார் யார்கிட்டயோ காக்கா பிடிச்சி நாங்கள் சிஐடிக்கு கொடுத்ததுக்கு பிறகு என்னுடைய தாய்க்கு நீ ஏசியதையும் மிரட்டியதையும் உன்னோட தம்பி இழிவாக பேசினதையும் நாங்கள் முறையிட்டதை அடுத்து அங்கே இங்கே பு ஆக்களை பிடிச்சி, எங்களோட ஊர்லேயே உள்ள ஹாஜிமார்களை பிடிச்சி, சகோதரர்களை பிடிச்சி, காக்கா பிடிச்சி நீ கோல் அடித்து கெஞ்சினாயே, அந்த வீடியோவை முழுமையாக எனக்கு பகிரங்கமாக போடேலும். யார் படம் காட்டுறவன், யார் நல்லவன் போல வேஷம் போடுறவன் மக்கள் உணர்ந்து கொள்வாங்க. என்னையெல்லாம் பேசினாய், எப்படியெல்லாம் என்னை வந்து கேவலமாக பேசிக்கொண்டு இழிவாக பேசிக்கொண்டு பேசினவன் அ- அன்றைக்கு நீ மட்டும் சமர சரண்டராவி நான் மன்னிப்பு கேட்கிறேன் நாஜி, ஐயோ தாய் தானே நான் மன்னிப்பு கேட்கிறேன் நாஜின்னு கெஞ்சினாயே, மறந்துட்டியா? ஆ? மறந்துட்டியா? ஒரு மினி ட்ரெய்லரை போடுறேன், ஆனால் முழுமையான படம் தேவைண்டா நான் போடுவேன், அதையும் மக்களுக்கு காட்டுவேன்.
சரி, இப்ப உங்களுக்கு என்ன செய்யணும் ஆஜியார்?
எனக்கு நீங்கள் பப்ளிக் அல்லாக்காக நீங்கள் செய்கிறேன்டா, நீங்கள் என் உம்மாவை பகிரங்கமாக அவ தூக்குவேன்னு, என் வாப்பா மௌத்தா என்ன வரையும் தூக்குவேன்னு சொல்லிக்கிறீங்க.
அல்லாஹ்க்கா வேண்டி உங்களுக்கு என்ன செய்யணும்?
நீங்கள் அதே பகிரங்கமாக அதுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கேட்டு என் உம்மாட்ட மன்னிப்பு ஒன்று கேளுங்க.
ம்
நீங்கள் என் உம்மாட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு தாங்க, நான் போட்டுட்டு என்ன வேலையை பார்ப்பேன்.
சரி, இப்போ உம்மா தானே. சரி சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ நீங்கள் சொன்னீங்களே இந்த இங்கே இந்த மதுரசாக்கு வா, மதுரசாக்கு வா.
உங்களோட உம்மா கிட்ட மன்னிப்பு தானே கேட்கணும். அல்லாஹ்க்கா வேண்டி தானே ஆஜியார், அல்லாஹ்க்கா வேண்டி தானே, எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல ஆஜியார்.
சரி, நான் இன்றைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை கூட இந்த தம்பிக்கு பேசவும் இல்லை, கதைக்கவும் இல்லை.
உங்கள்ட்ட மன்னி
அவரே தான் வந்திருக்கிறாரு எங்களோட ஊர்.
சரி சரி, எனக்கு தெரியும், உங்களோட தம்பி எனக்கு தெரியும்.
சரி, நீ நீ பாட்டு தானே போட்டாய், நீ அந்த மதரசாலேருந்து விளங்கல.
சரி, இப்ப மன்னிப்பு தானே கேட்கணும். சரி, ஓகே ஆஜியார். உங்களோட உம்மா உங்களோட உம்மா கான்ஃபரன்ஸ போடுறீங்களா? உங்களோட உம்மா கான்ஃபரன்ஸ போடுறீங்களா?
இல்லை, உம்மா கான்ஃபரன்ஸில் போட தேவையில்லை. நீங்கள் பப்ளிக்காக ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டு நீங்கள் இப்படி தாய்க்கு ஏசினேன்.
அப்படியா?
ஓ எஸ், நீங்கள் பப்ளிக்காக தானே நீ வந்து சொல்லிக்கிறாய் நஸ்ரீன், நீ அங்கே இருந்து கொண்டு கத்தாதே, உன்ட உம்மா தூக்குவேன்னு சொல்லி நீ பப்ளிக்காக தானே சொன்னாய்.
உம்மாட்ட தானே ஆஜியார் பயமா நான் மன்னிப்பு, நான் ஏன் பப்ளிக்ல உம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்?
நீ அப்போ அதை நீ அப்போ வந்து ஐஸ் அடிச்சுட்டா பேசினாய் அது.
ஐசா சார், நான் எதை அடிச்சீங்கன்னா அது நானும் அல்லாவும் பாத்துட்டு போறேன்.
ஆ ரைட். நீ அப்போ நீ உன் இஷ்டத்துக்கு அவன் இவனை டார்கெட் பண்ணி அவன் இவன் மானத்தில் விளையாடிட்டு நீ அழி- அழிச்சிட்டு போய்த்திருவாய்.
அது உங்களோட விஷயம் எதை அடிச்சிருந்தா இப்ப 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 உங்கள்ட்ட உங்க உங்களோட உம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, பப்ளிக் உம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
பப்ளிக்கா என் உம்மாவை நீ மிரட்டினதா பப்ளிக்கா மன்னிப்பு கேளு.
அவசரப்படாதீங்க. நான் வந்து உங்களோட உம்மாவை தூக்குவேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்க மதரசாவை போட்டு மதரசா பிள்ளைகளை போட்டு நாங்க கேவலப்படுத்துறோம், அது செய்யறோம் இது செய்யறோம்னு நீங்க எங்களை டென்ஷன் தர போயிட்டு தான் நாங்க பேசினோம்.
உண்மைத்தானே, உண்மைத்தானே. உன்னை மௌ அங்க இருக்கிற அம்ஜத் மௌலவி அதை ஒத்துக்கொண்டாரே, அவரே ஒத்துக்கொண்டாரே.
அது அவர் ஒத்துக்கொண்டே மதரசால நான் இருப்பேன், நான் மவுத்து முட்டி இருப்பேன். ஏன்னா எங்க மதரசால இருந்து திரட்ட உங்களுக்கு இயலா.
சரி, அது நீ நீ அவரோட என்ன சரி, அவரை வந்து நீ மிரட்டி கிரட்டி நீ வேண்டியது பேசிக்கோ, அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்க சொல்ல வேண்டிய ஹக்க சமூகத்துக்கு சொன்னோம்.
உங்களுக்கு மதரசா விஷயம் தேவை.
என்னையோட பிரச்சனையும் தான் நீ என்னோட முடிக்கணும்.
அப்ப நீ நீ நீங்க நீங்க உங்களுக்கு தேவையானதை மட்டும் பேசுங்களே.
நீ என் தாயே,
இப்ப உங்களோட உம்மாட தானே பிரச்சனை, மதரசா பிரச்சனை, உங்க மதரசா சரி
ஓ நீ ஏன் உமாக்கு நீ பகிரங்கமா தானே வீடியோ போட்ட உடனே ஃபேஸ்புக் சாண்டி தானே நீ காட்டினாய். ஃபேஸ்புக்காலே நீ மன்னிப்பு கேளு, இல்லைன்னு சொன்னா நானும் அதை விட போறது இல்லை. என்னன்னு சொன்னா ஆ நீ என்ன ம- நான் கொஞ்சம் கேட்கிறேன், நீ நீ எனக்கு மட்டும் இப்படி நடக்கலையே தோர, நீ எனக்கு மட்டும் ஓ
அப்ப சரி சரி சரி, இப்ப இப்ப நாங்க மன்னிப்பு கேட்டா நீங்க இந்த மதரசா பிள்ளைகளோட போட்ட வீடியோ எல்லாத்தையும் அழிப்பீங்களா? அல்லாஹ் வேண்டி நாங்க மன்னிப்பு கேட்டா இந்த முன்னு கூட இருக்கிறாரு. நீங்க மதரசா புள்ளையோட போட்ட வீடியோ எல்லாம் நீங்க அழிப்பீங்களா?
கட்டாயம் அழிப்பேன் நான். அதை நீ மன்னிப்பு கேட்ட நான் உன தம்பி கூட வந்து கெஞ்சினான். நானும் அவனுக்கு கொடுத்த சான்ஸும் அதுதான். நேத்து உனக்கு போற அவன தம்பி அவன தம்பி ட்ரக்ஸ் அடிச்சுட்டேன்னு உமாக்கு பேசின பேச்செல்லாம் நீங்க பாத்தீங்களா?
இல்ல ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியாது யார் எங்களுக்கு இந்த சப்ஜெக்ட்
உங்களுக்கு தெரியாட்டி வராதீங்க இதுக்கு. நீங்க எல்லாத்தையும் விளங்கிட்டு வாங்க.
என்ன வராதீங்க விளங்க இல்ல
உங்களுக்கு தெரியாட்டி இதுக்கு வராதீங்க. தெரியாம எப்படி வருவீங்க இதுக்கு?
இங்க வாங்கல நீங்க வந்து கொஞ்சம்
நீங்க அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு இதுக்கு வரவான தூர ஹக்க பேசுறவர்னா வாங்க.
இல்ல உங்களுக்கு காட்டு வீடியோ.
அது மட்டும் இல்ல, அவனோட மதரசால எவ்வளவு கேவலமா பேசிக்கிறாங்க. அந்த மௌலைமார் பேசினதெல்லாம் ஈக்குது எங்கள்கிட்ட. நாங்க அமானிதம் காக்குறோம், அவனோட மானம் போப்படான்னு. நண்பர்களே, நேர்களே, யாரு படம் காட்டுறான், யாரு மக்களுக்கு ஏமாத்தி நடிக்கிறவன்றது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். இவனுக்கு பின்னால ஜால்ரா போய் கொண்டு வந்த ஒன்று ரெண்டு ஹாஜிமார்கள் எனக்கு தெரிஞ்ச சகோதரர்கள் இருக்கிறதுனால அவர்களுடைய மானங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவற்றை நான் காண்பிக்கவில்லை. அவற்றை முழுமையாக காண்பிக்க நான் விருப்பப்படவில்லை. உங்களுடைய தாயிடத்தில் மட்டும் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம், மற்ற தாய்மாரை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் போட்ட வீடியோக்களை மட்டும் அழியுங்களே என்று கேட்டுக்கொண்டதுக்கு தான் நான் முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிவிட்டேன். இவன் கேவலப்படுத்தின எல்லா தாய்மார்களிடத்திலும் இவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே நேரம் இந்த பிள்ளைகளை இனிமேல் மானபங்கப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தாவிட்டால் என்னுடைய இந்த குரலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று அவர்களுக்கு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிவிட்டு, இனிமேல் இந்த விஷயத்தில் நீங்களும் தலையிட்டால் உங்களுடைய முகத்திரைகளும் மக்களுக்கு காண்பிக்கப்படும் என்பதை சொல்லிவிட்டேன். இது நான் காட்டினது ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். இந்த கோமாளி சட்ட நடவடிக்கை எடுத்தது கேள்விப்பட்டு போலீசால விசாரிக்கப்பட்டு இவருக்கு இப்ப கெடு கொடுத்திருக்குது. விசாரணைக்கு இவரை அழைக்கப்பட்டிருக்குது. இவர் வர வேண்டும். வந்து பகிரங்கமா என்னுடைய தாயிடத்திலேயும் இன்னும் எத்தனை தாய்மார்களுக்கு இவன் ஏசி இருந்தானோ சமூக வலைத்தளத்திலே அத்தனை பேருக்குமாக முழுமையாக சமூக வலைத்தளத்தில் மன்னிப்பு கேட்கணும் என்று தான் என்னுடைய கோரிக்கையை நான் போலீசாருக்கு விடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த பிள்ளைகளை மானபங்கப்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறேன். இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக நினைச்சு கொண்டு இந்த இந்த பீ கொசுக்கு பின்னால சோரம் போகக்கூடிய பீ கொசு கூட்டம் ஒன்று இருக்குதே, கேவலமாக இருக்குது. அது பார்த்தா கவலையா இருக்குது. என்னுடைய தாயிடத்துல மன்னிப்பு கேட்கிறேன்டா, நான் எப்பயோ அந்த தாய்க்கு மன்னிப்பு கேட்கும் போது அந்த காட்சியை வீடியோ பிடிச்சி நான் இதை போட்டுட்டு நான் போய் கொண்டிருப்பேன். ஆனால் என்னுடைய கோரிக்கை அதல்ல. என்னை இவ்வளவு கேவலப்படுத்தியும் எல்லா தாய்மார்களிடத்திலும் மன்னிப்பு கேட்கணும் என்று நான் புடிவாதமாக இருக்கிறேன். ஏன்? எல்லாருடைய மானத்தையும் நான் மதிக்கிறேன். எல்லோருக்கும் மானம் என்பது பொது. அவர்களுடைய மரியாதை கண்ணியம் என்பது அது கண்ணியமானது, அதை பாதுகாக்க வேண்டும். அது என்னுடைய உங்களுடைய சமூக பொறுப்பு. இப்படி இந்த மாதிரி குடுக்காரன் ஐஸ்காரனிடமிருந்து எங்களுடைய சமூகத்துக்கு வரக்கூடிய இவ்வான இழிவான வார்த்தைகளை நாங்கள் அடியோடு குழி தோண்டி புதைக்க வேண்டும். இனிமேல் இது போன்ற ஆசிஃப் அஸ்லங்கள் உருவாவதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில், அல்லது இவர்களுடைய பாதையை இவர்களே திருத்திக் கொண்டு, இவன் சொல்கின்றானே படம் காட்டுற என்று சொல்லி அப்படி படம் காட்டி கொண்டு போக சொல்லுங்க, நடித்து கொண்டு போக சொல்லுங்க. ஏமாறக்கூடிய உங்களை மாதிரி கூட்டம் ஏமாந்து கொண்டே போங்க. படம் காட்டுறது இவன் தான்.
இவன் படத்துக்கு நீங்க வேண்டுமென்றால் நீங்கள் எல்லாம் நல்லா பார்த்து ரசித்து அவர்களுக்கு அர்ப்பணிச்சு உங்களுடைய நஜீஸ் பணங்களை கொடுத்து இன்னும் வளர்த்து விடுங்க. ஆனால் ஒரு நாள் வளர்க்கக்கூடியவர்களுக்கும் இதே நிலைமை ஏற்படும் என்பதை மறக்காதீங்க. இந்த மதரசாக்களில் இருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் இதே நிலை வரும் என்பதை மறக்காதீங்க. எத்தனையோ உலமாக்களை கேவலமா பேசியவன் அப்படிப்பட்ட அருவருப்பான ஒரு பிறவி இப்போது பொய்களை இட்டு கட்டி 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 கதைத்து கொண்டு போறான். அதையும் கேட்டுக்கொண்டே இந்த சமூகம் வாழுது. வெக்கம் இல்லாத மானம் இல்லாத ஒரு பொழப்பு. எங்களுடைய கண்ணியமான உலமாக்களையும் உலமா சபையையும் கூட ஏமாற்றிக் கொண்டு பொழைப்பு நடத்தி கொண்டு போறான். இன்னும் தாமதிப்பது நியாயமா? ஊர் மக்களே நீங்க சிந்திங்க. இந்த மடிகை மிதியாலையில் இப்படி ஒரு அவசம்பவம், இது போன்ற ஒரு கேவலமான ஒரு நிலைமை உங்களுடைய வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. இதை துடைக்க வேண்டியது உங்களுடைய உங்களுடைய கடமை. இது வந்து ஒரு ஜிஹாத். உங்களுக்கு உங்களோட ஊர் மக்களுக்கு வந்திருக்கிற ஒரு ஜிஹாத். இந்த சைத்தானை அடித்து விரட்டி இந்த மதரசாவை ஒரு நல்ல தலைமைகளுக்கு கீழே வரவழைத்து அவர்களை நல்ல முறையில் இந்த பிள்ளைகளை வளர்க்க ஒழுக்க ஒழுக்கத்தோடு வளர்க்கக்கூடிய உலமாக்களின் கைகளில் கையளியுங்கள். அதை செய்யாவிட்டால் அல்லாஹ்வுடைய கோப பார்வை உங்கள் ஊரை வந்துதான் சேரும். அதற்காக தான் சொல்கின்றேன். நானும் குருநாகல் மண்ணில் பிறந்தவன் தான். நான் மல்லப்பட்டி தெளியாகுனை சேர்ந்தவன். அப்போது எங்களுடைய ஒரு பகுதியில் வந்து இப்படி ஒரு கேவலமான பல வருடங்களாக எங்களுக்கு அனுபவத்தினூடாக நாங்கள் சொல்றோம். சமூக ஆர்வலர்களாக எத்தனையோ நல்ல மக்களோடு உலமாக்களோடு புத்திஜீவிகளோடு நாங்கள் சமூக ஆர்வலர்களோடு சேர்ந்து பயணிக்கிறோம். யாரையும் நான் தரை குறைவாக பேசியதும் இல்லை, யாரும் எனக்கு தரை குறைவாக கேவலமாக நடந்து கொண்டதும் இல்லை, யாரையும் கால் புணர்ச்சியோடு வீடியோ பதிவேற்று பண்ணியதும் இல்லை, யாரும் எனக்கு அப்படி பண்ணியதும் இல்லை. எனக்குள்ள ஒரே ஒரு ஆதங்கம் தான், இப்படிப்பட்ட ஒருவன் ஏமாற்று பேர்வழி என்று தெரிந்தும் இவன் மக்கள் பணங்களை மோச மோசடி பண்ணி கொண்டு வாழ்கின்றான் என்பதை புரிந்தும் இந்த மக் இந்த பிள்ளைகளை மானபங்கப்படுத்துவது கூடாது என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டும் இன்னும் இவனை தடுக்க முடியாமல் போனது என்ன காரணம்? உங்களுடைய ஊரில் உள்ள இந்த துடிப்பான இளைஞர்கள் இல்லையா? ஹக்கை தட்டி கேட்கக்கூடிய, நியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய, சவாலாக தைரியமாக களமிறங்கக்கூடிய இளைஞர்கள் இல்லையா? வாலிபர்கள் இல்லையா? உலமாக்கள் இல்லையா? புத்திஜீவிகள் இல்லையா? முன்வாருங்கள். இதற்கு மேலும் மௌனம் காத்தீர்கள் என்றால் உங்களுடைய ஊர்மானம் தான் சந்தி சிரிக்கும். மிதியாலை மக்களிடத்தில் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஜம்மியத்துல் உலமாவையும் வக்ஃபு சபையையும் முஸ்லிம் கலாச்சார அமைச்சையும் இங்கு கொண்டு வந்து சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவன் ஓரம் தள்ளப்பட வேண்டும். இந்த நிர்வாகத்துக்கும் இவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த டீல்கள் அனைத்தும் மக்கள் விளங்கிக் கொண்டு இந்த கலிசறைகளை அகற்றி இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து எதிர்கால உலமாக்களாக, ஹாஃபில்களாக, முஃப்திகளாக நாளை வரக்கூடிய அந்த தலைமை, அந்த மார்க்க தலைமைகளுக்கு தகுதியானவர்களாக அந்த பிள்ளைகள் வர வேண்டும். மாறாக இவனை போலவே தூசணத்தால் பேசக்கூடிய ஏசக்கூடிய உலமாக்கள் இன்று உங்களுடைய பள்ளி நிர்வாகத்தில், இந்த மதரசா நிர்வாகத்தில் ஆதாரத்துடன் எங்களுக்கு காண்பிக்கலாம். கேவலமான பதிவு, உலமா ஒருவருக்கு ஏசக்கூடிய காட்சி இந்த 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 ரெஸ்டி போர்டில் இருக்கக்கூடிய உலமாக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கேவலம் இந்த பீ கொசுக்கு துணை போனவர்களாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பீ கொசு அஸ்லத்துக்கு உடந்தையாக நடந்து கொள்ளக்கூடிய உலமாக்கள். இவர்களை ஓரம் தள்ளுங்கள், இவர்களை புத்தி புகட்டுங்கள், இவர்களுக்கு எடுத்துரையுங்கள். இல்லாவிட்டால் அல்லாஹ்வுடைய சாபம் வந்து சேரும். எனவே அன்பான நண்பர்களே, இந்த அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த மதரசா என்பது அல்லாஹ்வுடைய கலாமை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும் இடம். அந்த பிள்ளைகளை பாதுகாருங்கள். நாளை நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக அவர்கள் வர வேண்டும் என்றால் இப்படி ஒழுக்க கேடோடு கேவலத்தோடு நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய ஈனப்பிறவிகளை அந்த பிள்ளைகளோடு பழக விடாதீர்கள் என்று அன்பாக இறுதியாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து. என்னை வேண்டியவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தேவையான உங்களுக்கு ஆதாரபூர்வமான தகவல்களை நான் தர காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.